ஈரானுடைய பாராளுமன்றத்தில் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை மூடிடலாமா அப்படிங்கிற கேள்விக்கு எந்த ஆட்சேபணமும் இல்லாமல் மூடிடலாம் அப்படிங்கிற ஒரு பதில் வந்துருச்சு. ஸோ இனிமே ஈரானுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் அடுத்ததா உயர் அதிகாரியாக இல்லாட்டி உயர் தலைவராக இருக்கக்கூடிய அயத்தலா கமேனி அவர்கள், இவங்க இரண்டு பேருக்கு உத்தரவு கிடைச்சா போதும் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை ஈரான் மூடிடுவாங்க. அதற்கான அனைத்து கப்பல்களும் இப்போ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை நோக்கி நகர்ந்து விட்டது அப்படிங்கிறத போன பதிவிலேயே பார்த்தோம். அமெரிக்கா இந்த ஆப்ரேஷனுக்கு ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் அப்படிங்கிற ஒரு பெயர் போட்டிருக்காங்க. இந்த மிட்நைட் ஹேமர் அப்படிங்கிற ஆப்ரேஷன் ஏன் செய்யப்பட்டது, எதுக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அமெரிக்கா இன்னைக்கு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் முக்கியமான சில அப்டேட்ஸ் எல்லாமே நடந்திருக்கு, எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அன்பு தமிழ் தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். வடகொரியாவிலிருந்து ஒரு கன்சைன்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ ஈரானை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆல்ரெடி 2-3 கார்கோ ஃபிளைட் அப்படிங்கிறதெல்லாம் வடகொரியாவிலிருந்து ஈரானுக்கு வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி சீனாவினுடைய கார்கோ ஃபிளைட்டும் ஈரானுக்கு வந்தது அப்படிங்கிற தகவலும் வெளியானது. நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் நேரா மாஸ்கோக்கே போய் புட்டின் அவர்கள் கூட பேசக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை தான். அந்த பேச்சுவார்த்தையில என்ன அவுட்கம் வருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அடுத்ததா இந்த உலக அரசியலில் சில திருப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஈரானுடைய ரெட் கிரசன்ட் அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா இஸ்ரேல் சேர்ந்து நடத்தின தாக்குதல்ல ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜ் அப்படிங்கிறது இருக்கே தவிர மனித உயிரிழப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ மனித உயிரிழப்புகள் இல்லாத ஒரு ஆப்ரேஷனா ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் அப்படிங்கிறது இருந்திருக்குங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஒரு கோஆர்டினேட் அட்டாக் அப்படிங்கறத ஈரான் மேல செஞ்சாங்கல்ல, அதுல இருந்து 24 மணி நேரம் கூட ஆகல, அதுக்கு முன்னாடியே ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு வெப்பன் டெப்போட் மேல பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். ஸோ இஸ்ரேலுடைய கிராஜுவலான தாக்குதலை நம்ம பார்த்து வந்தோம்னா, ஃபர்ஸ்ட் ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் நடத்தினாங்க. அடுத்ததா அவங்களுடைய ஏவுகணைகள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்க இருக்கு, இதுக்கான தாக்குதல் நடத்தப்பட்டது. மூணாவதா அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேல, நான்காவதா அவங்களுடைய போர்ட் மேல தாக்குதல் நடந்தது, ஐந்தாவதா அவங்களுடைய கோஆர்டினேட் அட்டாக் அப்படிங்கிறது நடந்திருக்கு, ஆறாவதா நடந்திருப்பது தான் வெப்பன் ரிப்போர்ட் அட்டாக் அப்படிங்கிறது. ஸோ இனிமே ஈரான் அடுத்ததா என்ன செய்வாங்க, கண்டிப்பா கண்மூடித்தனமான தாக்குதலில் ஈடுபடுவாங்க, ஈடுபட வைக்க வேண்டும். இதுதான் இஸ்ரேலினுடைய கொள்கையாக இருக்கும். அப்ப இஸ்ரேல் எங்கெங்க எந்தெந்த இடத்துல ஈரான் நிறைய ஆயுதங்களை குவிச்சு வச்சிருக்காங்களோ அந்த ஆயுத குவியல்களை நோக்கி இவங்களுடைய அட்டாக் அப்படிங்கிறது இருக்கும். அதனுடைய முதல் படியாகத்தான் இப்போ இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய இந்த தாக்குதல். கொழுந்து விட்டு எரியக்கூடிய தீ, அதனுடைய வீடியோ, இது எல்லாமே நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணியிருக்கோம். சரி, இதோடு இந்த யுத்தம் முடிஞ்சிருச்சா, அட்டாக் முடிஞ்சிருச்சே, இஸ்ரேல் இந்த யுத்தத்தை நிப்பாட்டி போறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல.
இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க, we have another goal, other goals அப்படிங்கிறது இருக்கு, அதை அச்சீவ் பண்ற வரைக்கும் ஈரான்ல தொடர்ந்து இதே மாதிரியான தாக்குதலை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி. ஸோ என்ன அதர் கோல் அப்படின்னு சொல்றது? ஒன்று, அங்கே இருக்கக்கூடிய அயத்தலா கமேனி அவர்களுடைய ரெஜிமை சேஞ்ச் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா அவரை கொல்றது. இது இரண்டும் தான் இப்போதைக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய அடுத்த டார்கெட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல் டார்கெட்டான நியூக்ளியர் த்ரெட் அப்படிங்கிறத அவங்க அழிச்சிட்டாங்க. அடுத்தா பலிஸ்டிக்ஸ் த்ரெட் அப்படிங்கிறது இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் அவங்க அழிச்சிட்டாங்க. இப்போதைக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய த்ரெட் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ரெஜிம் தான். ஸோ அங்கே அயத்தலா கமேனி அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னா ஈரான்ல உள்நாட்டு புரட்சி அப்படிங்கிறது ஏற்படணும். இந்த யுத்தம் காரணமாக எய்தர் உள்நாட்டு புரட்சியை ஏற்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா அயத்தலா கமேனி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்தாக இருக்கலாம். இது இரண்டையும் மெயின் ஃபோக்கஸாக வச்சு தான் இஸ்ரேலினுடைய அடுத்தடுத்த காய் நகர்த்தல் அப்படிங்கிறது இருக்க போகுது. அடுத்ததா இஸ்ரேல் செய்தது இல்லாட்டி அமெரிக்கா செய்தது சரிதான் அப்படின்னு சொன்ன நாடுகள் யாவை அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரிஷி சுனாக் அவர்கள், பிரிட்டனுடைய ரிஷி சுனாக் அவர்கள் சொல்றாங்க, எஸ், அமெரிக்கா செய்தது கால்குலேட்டிவான ஒரு மெத்தட் தான் அப்படின்னு சொல்லி. அடுத்ததா ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் உர்சுலா அவர்கள் சொல்றாங்க, ஆமா, அமெரிக்கா இதை செஞ்சது ரொம்பவே சரிதான், எக்காரணம் கொண்டும் ஈரான் போன்ற ஒரு நாடு அணு ஆயுதத்தை பெற்றுவிடக் கூடாது அப்படிங்கிறதுல நாங்களும் உறுதியா இருக்கோம், அடிச்சதை அடிச்சாச்சு, இனிமே பேச்சுவார்த்தை வழியா சீக்கிரமா அதற்கான முடிவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ற ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. சரி, அப்ப எல்லா என்ரிச்மெண்ட் சைட்ஸ், நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இது எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணிட்டாங்களா? இந்த கேள்வி எல்லோர் மனசுலையும் இருக்கு. ஈரானை பத்தி நிறைய வீடியோக்கள் இல்லாட்டி நியூஸ் நீங்க படிச்சிருப்பீங்க. பட் ஈரான் சொன்ன இன்னொரு ரகசிய மெசேஜ் ஒன்று இருக்கு. நோ, நாங்கள் புதிய என்ரிச்மெண்ட் சைட் அப்படிங்கிறத உருவாக்கி அதில் எங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி வேலை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சொல்லப்போனால் அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி யாருக்குமே தெரியாது, ரொம்பவே மர்மமான ஒரு இடத்துல இருக்குது, அதிலிருந்து எங்களுடைய அணு ஆயுதம் அப்படிங்கிற அந்த வேட்கை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இஸ்ஃபஹானா இருக்கட்டும், இல்லாட்டி ஃபார்டோவா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இந்த நட்டான்ஸா இருக்கட்டும், இந்த இடத்துலலாம் தாக்குதல் நடத்திட்டாங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கும் பிறகு ஈரானால் அணு ஆயுதம் செய்ய முடியாது, நாங்கள் ஈரான் அணு ஆயுதம் செய்வதை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி மார்தட்டி சொல்லக்கூடிய அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரான் சொல்லியிருக்கக்கூடிய பெரிய ட்விஸ்ட் தான் இன்னொரு ரகசிய இடத்துல எங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருந்த வண்ணம் தான் இருக்கு அப்படிங்கிற தகவல். ஆனால் IAEA அமைப்பு இதை நிராகரிச்சிருக்காங்க. எங்களுக்கு தெரியாம இன்னொரு அணு ஆயுத சைட் அப்படிங்கிறது அவங்க கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பட் நியூயார்க் டைம்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரிசர்ச்சர் என்ன சொல்றாருன்னா, கு இ ஹொலாங்கஸ்லா மவுண்டைன் அப்படின்னு சொல்ற ஒரு மவுண்டைன், சவுத் ஆஃப் நட்டான்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மவுண்டைன், அதற்கு கீழே யுரேனியம் என்ரிச்மெண்ட்டுக்கான ஒரு சைட்டை அவங்க ரெடி பண்ணாங்க. அதுலேயே அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அவங்களுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இதை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த சவுத் நட்டான்ஸ் பகுதியில் தான் இவங்களுடைய புதிய அந்த இடம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ சவுத் நட்டான்ஸ் பகுதியில் அவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் எங்களுடைய அணு ஆயுதத்தை சார்ந்த எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எம்டி பண்ணிட்டோம்னு சொன்னாங்கல்ல. ஸோ வேறொரு சைட்டை ரெடி பண்ணி அதில் கொண்டு வச்சுட்டாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியுடன் ஏகப்பட்ட ரூமர்ஸ், அடுத்த சைட்டு இதுதான், அடுத்த இலக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா இஸ்ரேலினுடைய இலக்காக இந்த செய்தி பார்க்கப்படுகிறது. ஸோ புதிய மிஸ்டீரியஸ் ஒரு பிளேஸில் இப்படி ஒரு என்சர்க்கிள் பண்ணி ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை ஈரான் கிரியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே அது ஈரானுக்கு பெரும் வெற்றி தான். ஏன்னா 24 மணி நேரமும் ஈரானை கண்காணிப்பதற்காக உளவாளிகள் இருக்காங்க, சேட்டலைட் இருக்கு, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இருக்கு. இதெல்லாம் தாண்டி எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவி ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருப்பது கொஞ்சம் திகைப்புக்குள்ளாக்குகிறது. சைனீஸ் எக்ஸ்பர்ட்ஸ் இந்த ஈரான்ல நடந்திருக்கக்கூடிய தாக்குதல், அந்த சேட்டலைட் இமேஜஸை வச்சு அதுக்கான ரிசர்ச் எல்லாமே செய்கிறாங்க. அதில் அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய குண்டுகள் கண்டிப்பாக ஈரான் நியூக்ளியர் சைட்டில் எனஃப் டெஸ்ட்ராய் அப்படிங்கிறத செய்திருக்காது, போதுமான அளவுக்கு அதை டெஸ்ட்ராய் செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய இமேஜஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக ஈரானுக்கு ரொம்ப லிமிட்டெட் டேமேஜ் தான் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத ஈரான் இனி அவங்களுடைய நியூக்ளியர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல எப்படி முன்னேறுறாங்க அதை பொறுத்து தான் நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா அதுவரையிலும் ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரி அப்படிங்கிறது அடிக்கடி வரும். நியூக்ளியர் இந்த இப்போ மிஸ்டீரியஸ் ஒரு இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அதுவும் கான்ஸ்பிரசி தியரியா இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னா யாருக்குமே தெரியாதுன்னு சொல்றாங்கல்ல. அதே மாதிரி அடுத்ததா ஈரான் மீது பல தாக்குதல், கெமிக்கல் தாக்குதலை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு கான்ஸ்பிரசிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் ஈரான் மீது பெரிய ஒரு வன்மத்துடன் இஸ்ரேல் களமிறங்கி இருக்கிறார்கள். ஈரான் திருப்பி அடிக்க முடியாத நிலைமையில இருக்காங்களா, இல்ல திருப்பி அடிக்கிறதுக்கான நேரம் பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் கடைசி 24 மணி நேரத்துல அந்த 27 மிசைல்ஸ் அனுப்புனதோடி ஈரான் அவங்களுடைய பதிலடி எதுவுமே இன்னும் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இஸ்ரேல் மீண்டும் அவங்களுடைய அட்டாக்கை ஆரம்பிச்சிருக்காங்க என்பதையும் நாம செய்தி வழியா பார்த்துட்டோம். பஹ்ரைன் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கேயாவது நீங்க வீட்டை விட்டு வெளியில ஏறுறீங்க, பஹ்ரைன்லேருந்து வெளியேறுகிறீர்கள் என்றால் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. ஏன்னா பஹ்ரைன் ஏர்பேஸ் மேல ஈரானுடைய தாக்குதல் இருக்கும், அங்க அமெரிக்காவினுடைய பேசஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ யாராவது வெளியில போறதா இருந்தா பார்த்து சூதானமா போயிட்டு வந்துருங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். லெபனனை பொறுத்த வரைக்கும் இந்த யுத்தத்துல நாங்க இன்வால்வ் ஆகிறதுக்கு ரெடியா இல்லை, இந்த யுத்தம் எங்களுக்கான யுத்தமாக தெரியவில்லை, நாங்க இதை கால்குலேட்டிவ் மெத்தட்ல தான் இந்த யுத்தத்தை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி லெபனனுடைய தலைவர் பேசியிருக்கிறார். ஸோ லெபனன் இப்படி சொன்னாலும் ஹிஸ்புல்லா கண்டிப்பா ஈரானுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. பட் இன்னுமே ஹிஸ்புல்லா, ஹமாஸ் இவங்கெல்லாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்விதான். இந்தியாவுடன் பெசஸ்கியன் அவர்கள், ஈரானுடைய பிரசிடென்ட் பெசஸ்கியன் அவர்கள் 45 நிமிடம் ஃபோன் கான்வர்சேஷன் பண்ணார் அப்படிங்கிற ஒரு தகவலும், அது கூடவே இந்தியா ஈரான் கூடயும் இஸ்ரேல் கூடயும் எப்படி நம்ம நட்புடன் இருக்கிறோமோ அதே மாதிரி பேச்சுவார்த்தை வழியா இதை முடித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ப்ரெஸ் பண்ணி சொன்னதாகவும், ஈரானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்புகளுக்கு இந்தியா அவங்களுடைய கவலையை பகிர்ந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட செய்திகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ செய்திகள் இருக்குது, நிறைய படிச்சுட்டு இருக்கேன். ஒன்ஸ் வெரிஃபை பண்ண பிறகு அதுவும் இந்த அப்டேட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நீங்கள் தமிழ் பொக்கிஷம் அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.